வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். அடுத்து செய்யுள். புத்தி குறைவு, சுகப்புசிப்பு. இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் சையா மேடம் சிலை இடபம் தானே உதிப்பத்தி கோள்கள் மெய்யாய் பார்க்க தனம் தன்னில் மிக்க சனியும் உபகேதுவும் தொய்யாதிருக்கில் அச்சமதன் சுங்கன் புதன் பொன் இரண்டிருக்க வயதாதனத்தான் கேந்திரகோணத்தில் இருக்கில் சுகப்புசிப்பே சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். மேசம், தனுசு, ரிஷபம் ஆகிய இடங்கள் லக்னமாக அமைய இந்த இடத்தில் பாவர்கள் பார்வையிட்டிருந்தால், ரெண்டாம் வீட்டில் சனி பகவானும் உபகேதுவும் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகன் மூடனாக இருப்பான். சுக்கிரன், புதன், குரு ஆகிய மூவரும் இணைந்து ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்க, ரெண்டு குடையவன் கேந்திரம் திரிகோண ஸ்தானங்களில் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகன் கஷ்டமில்லாமல் பார்த்தீங்கன்னா சுக உணவு கிடைத்து புசித்து வாழ்வான். சொன்னது செய்யுளுடைய பொருள். கிரகத்தன்மையை பார்க்குறோம். மேசம், தனுசு, ரிஷபம் ஆகிய இந்த இடமெல்லாம் லக்னமாக அமர்ந்து இந்த இடத்துக்கு பாவர்கள் பார்வையிட்டு ரெண்டாம் வீட்டில் சனி பகவானும் கேது பகவானும் அமர்ந்திருந்தால் மூடனாக இருப்பான்.
இதில் பல வகை பிரிச்சுக்கலாம். அறிவாளிகள் இருக்காங்க, அவங்க வெற்றி பெறுவதில்லை. அறிவே இல்லாதவங்க இருக்காங்க, வெற்றி பெறுறாங்க. கவியரசர் அண்ணாய்க்கே சொல்லியிருக்கார், புத்தியுள்ள மனிதனெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதனெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. இதுக்கு ஆதாரங்கள் நிறைய கொடுக்கலாம், அதை விட்டலாம். இன்னொருத்தர் இயல்புலேயே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சில மூடர்கள் போல இருப்பாங்க. இது வந்து அது ஒரு மாதிரியானது, மூடர்களாக இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா 5 5 எவ்வளோடா அப்படின்றத கேட்டால் 2 5 அப்படின்னு தான். 5 5 அப்படின்னா 10ங்கிற கோணத்தில் வாத்தியார் கேட்குறாரு, இவன் 2 5ங்கிறான். 2 அடி வச்சு மறுபடியும் 5 5 எவ்வளோடா 2 5. அவன் அதில் மாறவே இல்லை. அப்போ என்ன, அந்த மாதிரி தன்மையை சேர்ந்தவர்கள் இந்த மாதிரி ஆட்கள். இது ஏன் இவனுக்கு அப்படின்னா, முன்ஜென்மத்தில் அறிவாளிகளை இவன் பார்த்தீங்கன்னா டம்மியாக்கி வச்சிருப்பான். இது மோசம்தானே. அப்போ இந்த ஜென்மத்தில் இவன் அறிவற்றவனாகவே ஆயிடுறான். அப்போ என்னன்னா இவங்கெல்லாம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னாக்கா, ஆரம்ப காலத்திலேயே இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு ஐக்ரீவரை வணங்க வணங்க, சரஸ்வதியை வணங்க வணங்க, குலதெய்வத்தை வணங்க வணங்க நன்மையாக மாற்றிக்கலாம். ஆக அந்த வாய்ப்பு உண்டு. பிற்பகுதியில் திடமாக கூட வந்துடலாம். செய்யுளின் பிற்பகுதி 2 குடையவன் கேந்திரத்தில் நிற்கிறாரு. மேலும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் குரு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல நிற்கிறாங்க. சுக போஜனத்துக்கு வாய்ப்பு அப்படின்றாங்க. இவங்களுக்கு காலமுள்ள நாள் வரைக்குமே அப்படி இருக்கும். என்ன அப்படின்னா எப்படி வேணாலும் சொல்லலாம். வீட்டில் ஒரு 4-5 பேர் இருக்காங்க அப்படின்னா நல்லதாக செஞ்சால் இவங்களுக்கு முதல் கொடுக்கறது, மேலும் நல்லதாகவே செஞ்சு கொடுக்கணும்னு வீட்டில் இருக்கிறவங்க இவருக்கு தான் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. இது இவங்க வீட்டில் மட்டும்தானா அப்படின்னா, யாராச்சும் கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருந்தா நான் வருவேன்ப்பா கண்டிப்பாக அப்படின்னா, அவங்க பார்த்திங்கன்னா கல்யாணத்தில் அவ்வளோ பிஸியாக இருக்கிறவங்க கூட இவர் வந்தார்னா இவருக்கு இந்த மாதிரி உணவெல்லாம் கொடுக்கணும், சூடாகவும் இருக்கணும். அவர்கிட்ட சப்ளையர்கிட்ட சொல்லி அதை பார்த்துக்கிறவங்க மேற்பார்வையாளர்கிட்ட சொல்லி இவர் வந்தால் இப்படி கவனிக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு அப்படி நடக்கும். அப்போ என்ன, முன்ஜென்மத்துக்கு நிறைய பேருக்கு பாகுபட்சமே இல்லாமல் உணவு கொடுத்தவன் வராங்க, உணவு கொடுக்கலாம் அவர் நம்பிட்டோம் அவ்வளோதான் நினைக்காம பார்த்திங்கன்னா அதில் சுத்தம் இருக்கா, சுகாதாரம் இருக்கா, இவங்கெல்லாம் வெளியே போனால் இந்த மாதிரி ஒரு நல்ல உணவை சாப்பிட முடியுமா, நாம் அதை கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி கொடுத்தவன்.
நல்ல விஷயம்தானே. இந்த சமயத்தில் கிடைக்குது இல்லையா? அப்போ என்ன அப்படின்னா இது அப்படியே கிடைக்கும். என்ன அதிகரிக்கணும் அப்படின்னாக்கா ஸ்ரீரங்கநாதர், மதுரை மீனாட்சி, திருச்செந்தூர் முருகனை கும்பிட கும்பிட இவனுக்கு சுக புசிப்பு தான் அற்புதம். வாழ்நாள் முழுவதும் இது கிடைக்கும், நடக்கும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே, ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.